Hello friends, J M Tamil solar Tech உள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு டிசி ஹோம் ஓகேங்களா, ஒரு நாற்பது ஏஹெச் பேட்டரி சார்ஜ் கண்ட்ரோலரு, அதே மாதிரி லைட் ஒரு ரெண்டு, ஒரு கேமரா போட்டுங்குது ஓகேங்களா.
நான் வீட்டில் தாங்கிறேன், நான் வேலைக்கு வரல. ஏதோ வண்டி இல்லையா?
அம்மாவுக்கு தான் போட்டு கொடுத்துங்குது. அம்மா ஓகேவா? லைட்டு போடுங்க, அப்படியே ரெண்டு லைட் போட்டு விடுங்க.
ஏதோ ஒன்று கூட்டு வந்து
ஆ அங்கே பாருங்கள் லைட் எரியுது. லைட் எரியுதாம்மா? இன்னொரு லைட் போடுங்க ஓகேங்களா. இங்கே ஒரு லைட்டு சூப்பராக ஒர்க் ஆகுது. அம்மாளுக்கு தான் போட்டு கொடுத்துங்க லைட்டு, ரெண்டு லைட்டு, ஒரு இப்போ இந்த மாதிரி டிவி ஓடுற மாதிரி லைட்டு. ஆ ஓகேவா? லைட் எரியுதா? சந்தோஷமா இருக்கா? அப்படியே இருங்க.
ஏய் வேண்டாம் மாமா.
டைரெக்டாக கனெக்ஷன் கொடுத்துங்க பாருங்கள்.
அவன் அயோக்கியன் தான். ஆனா இருந்தாங்க ஒரு ஆளுங்க இவ்வளவு மோசம் இல்ல.
இதில் டைரெக்டாக வந்து டுவெல் வோல்ட்டில் கனெக்ஷன் கொடுத்துருது ஓகேங்களா.
அப்போ இவ்வளவு மோசம் இல்ல.
சார்ஜ் கண்ட்ரோலரில்.
நம்ம உள்ள விட்டு இந்த நாட்டுல வாழ வச்சதே தப்பு நம்ம ஆளுங்க. அது வேற, அது ஒட்டுமொத்தமாவே சொல்றான். ஆனா இருந்தாலையும்.
பைக்கில் வந்து ட்ரெயினில் வரும்போது.